அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நண்பர்களே, 26 ஆணி 6, 20/6/2025 ஆனி மாதம் 6ஆம் நாள், அருமையான வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை நாளே கோபூஜை. மதியம் 1 மணிக்கு கோபூஜை சிறப்பாக நடைபெறும். அப்பாயின்மெண்ட்ஸ் நிறைய இருக்கிறதுனால நானும் நேரலையில் தான் கலந்துக்கிறேன். நேரடியாக என்னால் இந்த வெள்ளிக்கிழமை கலந்து கொள்ள முடியவில்லை. வகுப்பு ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு. மாலை 7 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் வகுப்பு ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு. பலன் தரும் பரிகாரங்கள் வகுப்பு ரொம்ப ரொம்பவே சிறப்பாக போயிட்டுருக்கு. வகுப்பை நாம் நல்லபடியாக கொண்டு போகலாம், அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. எதிர்காலம் ரொம்ப சிறப்பித்து சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் நண்பர்களே. அதற்குத்தான் நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். வாழ்க்கை நாம் மகிழ்ச்சியாக வாழும் அளவுக்கு நல்லா இருக்கணும். ஏன்னா உலக அகதிகள் தினம் இன்று அப்படிங்கிறது விஷயம். அப்போது சரியாக வாழாத எல்லோருமே அகதிகள் தான். சரியாக மரியாதை இல்லாத எல்லோருமே அகதிகள் தான். அகதிகளை போலத்தான் பலர் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போது அதுக்கு சரியாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை நம்ம வந்து நிம்மதியாக வாழணும். அது நிம்மதியாக வாழ்கிறதுக்கு தான் நம்ம இந்த வீடியோக்கள், நம்ம சொல்லக்கூடிய பலன்கள், அதற்குண்டான கோயில்கள், பரிகாரங்கள், இது எல்லாமே நம்ம நல்லா வாழ்கிறதுக்கு தான், சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தான். நம் மகிழ்ச்சியை எந்த இடத்திலும் கெடுத்துக்கொள்வதற்காக இல்லை. நாம் மகிழ்ச்சியாக வாழ்வதற்குத்தான் இவைகள் அத்தனையுமே. ஆடுற ஆட்டமும் பாடுற பாட்டும் மகிழ்ச்சியை தந்தாகணும் அப்படிம்பாரு கண்ணதாசன். எல்லாமே நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தான். உழைக்கிறது, வேலைக்கு போகிறது, படிக்கிறது, நீங்கள் வந்து குடும்பம் நடத்துறது, அடுத்தவங்களை போய் பார்க்குறது, ஓடுறது, ஒடியாறது, நாய் மாதிரி ஓடுறங்க அப்படின்னு ஓடுறதெல்லாம் நம்ம குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கும் நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் தான். அதுக்கு உண்டான வேலையை நம்ம சிறப்பாக செஞ்சால் போதும், வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கும். வாங்க, திதியோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். காலை 6:41 வரைக்கும் நவமி, அதன் பின்பு தசமி. இரவு 7:08 வரைக்கும் ரேவதி, அதன் பின்பு அஸ்வினி. அதிகாலை 12:35 வரைக்கும் சௌபாக்கியம் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு இரவு 9:39 வரைக்கும் சோபனம். சோபனம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரம், யோகி சூரியன். அவயோக நட்சத்திரம் உத்திரட்டாதி, அவயோகி சனி பகவான். அதன் பின்பு அதிகண்டம். யோகாதிபதி நட்சத்திரம் அஸ்தம், யோகி சந்திரன். அவயோக நட்சத்திரம் ரேவதி, அவயோகி புதன். காலை 6:41 வரைக்கும் கரசை கரணம் சந்திரன். அதன் பின்பு மாலை 5:07 வரைக்கும் அனிசை கரணம் சூரியன். அதன் பின்பு பத்திரை கரணம் கேது. இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவருடைய பிறந்த தினம். இந்தியாவுக்கு பல குடியரசுத் தலைவர் வந்திருக்கிறாங்க. அதுபோல் இவங்களும் நீங்காத இடம் பிடிக்கணும். பல பேர் குடியரசுத் தலைவர் பேரை மறந்தே போயிடுறாங்க. அப்துல் கலாமுக்கு முன்னாடி பின்னாடி இப்போ நிறைய பேர்த்தோட பேர் யாருக்கும் ஞாபகமே இல்லை. இவங்களாவது அடுத்தவங்க மனதில் இடம் பெறுற மாதிரி ஒரு நேம் எடுக்கணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். வாங்க, கிரக சூழ்நிலைகளை பார்க்கலாம். மேஷத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன், புதன், குரு, செவ்வாய் கேது இணைவு சிம்மத்தில், ராகு கும்பத்தில், சந்திரன் சனி மீனத்தில். அன்பர்களே வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் வேலையில் இருக்கிறது, எடுக்கக்கூடிய காரியம் 25% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை தற்போது அரசு வேலை செய்கிறது, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் சனிக்கிழமை காலையில் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு 100% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. நாலாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது. இந்த நேரத்தில் முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலைகளை துவங்குங்கள், மிக சிறப்பாக இருக்கும். எட்டாம் சாமம் உங்கள் பறவை ஊன் வேலையில் இருக்கிறது, 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. பத்தாம் சாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் 50% வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை, எடுக்கக்கூடிய காரியம் 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு. பொன்னான மாலை வேளையை சிறப்பாக பயன்படுத்துங்கள், வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை பெறும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊனில் இருக்கிறது, உங்களுக்கு 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை. முக்கியமான டிரைவிங் அல்லது வேறு ஏதாவது முக்கியமாக துவங்க வேண்டிய விஷயங்கள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறோம் அப்படின்னு வேண்டாம். ஏன்னா பறவை துயிலில் இருக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பறவை கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் காலை நேரத்தில் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஸோ துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கான நேரம் 100% காரிய வெற்றியை கொடுக்கும். அரசு வேலையில் இருக்கிறது பறவை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது 25% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு. மிக முக்கியமான வேலை இருந்தால் இதில் செய்யலாம். ரொம்ப ரொம்ப அருமையான வேலை அரசு வேலையில் இருக்கிறது. உங்களுக்கு 10ஆம் ஜாமமும் 9ஆம் ஜாமமுமே சிறப்பாகவே இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குங்கள். நல்ல ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். இன்று தேய்பிறை வெள்ளிக்கிழமை உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், சனிக்கிழமை பார்த்துக்கலாம். நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய வேலையை மட்டும் செய்யுங்கள். படுபட்சி நாட்களில் முக்கியமான வேலைகளை துவங்காதீர்கள். புதிதாக எந்த ஒன்றையும் துவங்க வேண்டாம்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க, நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.